திருப்பத்தூர் பகுதிகளில் உள்ள சிவாலயங்களில் சிவராத்திரி விழா விடிய விடிய சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதிகளில் உள்ள சிவாலயங்களில் மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவையொட்டி ஒரு நாள் முழுவதும் கோயில் நடை திறக்கப்பட்டு விடிய விடிய 4 கால பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானை பூஜித்து வழிபட்டனர். திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயத்தில் கோவில் வளாகத்திலேயே பெண்கள் அமர்ந்திருந்து 4 கால பூஜைகளிலும் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு கால பூஜையின் போதும் ஹரஹர சங்கரா, சிவசிவ சங்கரா என்ற கோஷங்கள் எழுப்பி வழிபட்டனர். அதேபோன்று ஆதி திருத்தளிநாதர் கோயிலில் பெண்கள் பக்தி பாடல் பாடியும் சங்கு ஓசை முழங்கியும் சிவபெருமானை வழிபட்டனர். பக்தர்கள் ஒவ்வொருவரும் பால், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அர்ச்சனை அபிஷேக பொருட்களை கொடுத்தும் ருத்ராட்சம் வழங்கியும் சிவராத்திரி பெருவிழாவில் வழிபாடு நடத்தினர். இதேபோன்று கல்வெட்டுமேடு பகுதியில் உள்ள கல்வெட்டுநாதர் ஆலயத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழாவில் இரண்டாம் கால பூஜையின் போது கல்வெட்டுநாதருக்கு நகைகளால் அபிஷேகம் செய்யும் சொர்ணாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்றது. பின்பு பக்தர்களுக்கு பிரசாதம், உணவு, பாதாம் பால் வழங்கப்பட்டது. இதில் கல்வெட்டுமேடு, இந்திரா நகர், சௌமிய நாராயணபுரம், புதுக்காட்டாம்பூர், தேவரம்பூர், குறிஞ்சிநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் சொர்ணாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் புதுப்பட்டியில் உள்ள அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் முழுக்க முழுக்க தமிழில் மந்திரங்கள் ஓதப்பட்டு சீவ இரவு எனப்படும் சிவராத்திரி விழா கொண்டாடப்பட்டது. விழாவையொட்டி 4 கால பூஜைகளிலும் தமிழில் மந்திரங்கள் ஓதப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. மேலும் மூலவர்களான அருள்மிகு உமையாம்பிகை மற்றும் 16 முகங்கள் கொண்ட அகத்தீஸ்வரருக்கு பால், தயிர், சந்தனம், திருநீறு உள்ளிட்ட 7 வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இரவு முழுவதும் கோயிலில் பெண்கள் அகல் விளக்கு மற்றும் குத்துவிளக்கு ஏற்றி பூஜையில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க நெய் புஷ்ப யாகத்தை தொடர்ந்து மகா பூர்ணகுதியும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. யாகத்திற்கு தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து யாகத்தில் வைக்கப்பட்ட புனித நீர்க்குடத்திற்கு அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு விடிய விடிய அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பத்தூர் பகுதிகளில் உள்ள சிவாலயங்களில் சிவராத்திரி விழா விடிய விடிய சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதிகளில் உள்ள சிவாலயங்களில் மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவையொட்டி ஒரு நாள் முழுவதும் கோயில் நடை திறக்கப்பட்டு விடிய விடிய 4 கால பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானை பூஜித்து வழிபட்டனர்.
திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயத்தில் கோவில் வளாகத்திலேயே பெண்கள் அமர்ந்திருந்து 4 கால பூஜைகளிலும் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு கால பூஜையின் போதும் ஹரஹர சங்கரா, சிவசிவ சங்கரா என்ற கோஷங்கள் எழுப்பி வழிபட்டனர். அதேபோன்று ஆதி திருத்தளிநாதர் கோயிலில் பெண்கள் பக்தி பாடல் பாடியும் சங்கு ஓசை முழங்கியும் சிவபெருமானை வழிபட்டனர். பக்தர்கள் ஒவ்வொருவரும் பால், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு அர்ச்சனை அபிஷேக பொருட்களை கொடுத்தும் ருத்ராட்சம் வழங்கியும் சிவராத்திரி பெருவிழாவில் வழிபாடு நடத்தினர். இதேபோன்று கல்வெட்டுமேடு பகுதியில் உள்ள கல்வெட்டுநாதர் ஆலயத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழாவில் இரண்டாம் கால பூஜையின் போது கல்வெட்டுநாதருக்கு நகைகளால் அபிஷேகம் செய்யும் சொர்ணாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்றது. பின்பு பக்தர்களுக்கு பிரசாதம், உணவு, பாதாம் பால் வழங்கப்பட்டது. இதில் கல்வெட்டுமேடு, இந்திரா நகர், சௌமிய நாராயணபுரம், புதுக்காட்டாம்பூர், தேவரம்பூர், குறிஞ்சிநகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் சொர்ணாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் புதுப்பட்டியில் உள்ள அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் முழுக்க முழுக்க தமிழில் மந்திரங்கள் ஓதப்பட்டு சீவ இரவு எனப்படும் சிவராத்திரி விழா கொண்டாடப்பட்டது. விழாவையொட்டி 4 கால பூஜைகளிலும் தமிழில் மந்திரங்கள் ஓதப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. மேலும் மூலவர்களான அருள்மிகு உமையாம்பிகை மற்றும் 16 முகங்கள் கொண்ட அகத்தீஸ்வரருக்கு பால், தயிர், சந்தனம், திருநீறு உள்ளிட்ட 7 வகையான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. இரவு முழுவதும் கோயிலில் பெண்கள் அகல் விளக்கு மற்றும் குத்துவிளக்கு ஏற்றி பூஜையில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க நெய் புஷ்ப யாகத்தை தொடர்ந்து மகா பூர்ணகுதியும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. யாகத்திற்கு தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து யாகத்தில் வைக்கப்பட்ட புனித நீர்க்குடத்திற்கு அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றது. மேலும் விழாவில் கலந்து கொண்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு விடிய விடிய அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் ஹர ஹர அருட்கையோனே.
ஓம் ஹர ஹர அருட்கையோனே. ஓம் ஹர ஹர மகேஸ்வரனே.
ஓம் ஜெய ஜெய
ஈஸ்வரனே.
ஓம் ஜெய ஜெய ஓம் ஈஸ்வரனே.
ஓம் ஜெய ஜெய.
ஆலமர்க்கண கடவுளே.
ஓம் செய்ய செய்ய. ஓம் ஹர ஹர முக்கண்ணனே.
ஓம்.
உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுத்து நமது அகத்தீஸ்வரரின் உள்ளத்தை குளிர வைத்து சிவாலயங்களிலே சனி.